எங்க பாப்பா?
எங்கே பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரவிந்தன் காரி காலையா மேலவளவு கிஷோர். Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வசீகரா நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் விஜய் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டை காமாட்சியம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனிச்சிறப்பை பெற்ற மேலவளவு ஐயனார் கோவில் காளை புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் தனது இருகண்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேல வளவு கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வடமஞ்சு விரட்டில் கால் வைத்த நாள் முதலாய் இதுவரை தோல்வியே காணாமல் வரலாற்று சிறப்புடன் தொடர்ந்து 50 களங்களை வென்று மேலவளவு மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
9 தங்கமா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலவளவு மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? பட்டுக்கோட்டை சேந்தங்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு ஊர் ஆட்டக்கார நம்பிக்கை நட்சத்திரங்கள் தேசியமும் தெய்வீகமும் தனது இருகண்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பசும்பொன் உக்கிரபாண்டிய மகனார் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களுமான ஒரு ஊர் ஆட்டக்கார நம்பிக்கை நட்சத்திரங்கள் மேலவளவு சாம்பவான் ஐயனார் கோவில் காலை புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தொடர்ந்து 50 களங்களை வென்று வடமஞ்சு விரட்டில் கால் வைத்த நாள்களாய் இன்று வரை தோல்வியை காணாத ஒரே அணியாக தனது 50வது களத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல வளவு கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
201 எங்க பாப்பா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, விஸ்வாலா அரவிந்தன் காரிக்காலையா? எங்க பாப்பா? போட்டி இல்லையா? போட்டி சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஒரு காலையா?
அந்த வடமஞ்சு வீர நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள குன்னங்குரும்பி KVS petrol bunk உரிமையாளர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பிதனேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள குன்னங்குரும்பி KVS petrol bunk உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara என்பவருடைய மிரட்டல் நாயகன் அருமைக்குரிய அன்போடு துபார்வாளர் தொழிலதிபர் விஜய் சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை சேந்தங்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை ஏறு தழுவதற்காக வருகை தந்துள்ள வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சேரும் சிறுகுடி நாடு என்றாலே வடமஞ்சு விரட்டினுடைய ஜாம்பவான் மேலவளவு ஐயனார் கோவில்கால புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற தேசியமும் தெய்வீகமும் தனது இருகண்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற உ முத்துராமலிங்க தேவமகனாரின் பக்தர்களுமான ஒரு ஊராட்டக்கார நம்பிக்கை நட்சத்திரங்கள் மதுரை மாவட்டத்தில் தலை சிறந்த அணிகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அணிகள் ஒன்றான மேல வளவு கருப்பர்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே காலை களம் விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்,
சிறப்பான காலையா, வாழ புடிச்சு 3 ரவுண்ட் என்ன 21 எங்க பாப்போம்?
சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பாப்பா?
விஸ்வா அண்ணனா அரவிந்தன் காரி காலையா? எங்க பாப்பா? சீக்கிரங்கள் கைதுங்க வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நம்பர் 7 கிஷோரா அரவிந்தன் காரி காலையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கட்டுடல் மேடியா ஐயன் வளர்த்த
கருமை நிற நாயகனா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
திமிழ் கட்டி வீரனா திமிலை முறுக்கி ஆடுகின்ற காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
ஜாம்பவான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, அறந்தாங்கி விஜய் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கடுமையான போராட்டம்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் நிறைந்த மன்னர் புதுக்கோட்டை மாவட்டத்திலே புண்ணிய பூமியாம் சிலட்டூர் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே வரைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறப்பான முறையிலே காவல் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த சொந்தங்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உருவாக்கி தந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இந்தந்த விதிமுறையில் தான் நடத்த வேண்டும் என்று உருவாக்கி கொடுத்த மேல சிவபுரி மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத வேலு சேர்வை ஐயா அவர்களுக்கும் வடமஞ்சு விரட்டின் அரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற கீழையூர் தொக்கார் அவர்களுக்கும் இந்த தருணத்திலே வடமஞ்சு விரட்டு விழாக்குழுவின் சார்பாகவும் வடமஞ்சு விரட்டுடைய அத்துணை காலை உரிமையாளர் மாறுபடி வீரர்கள் சார்பாகவும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருவாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி.
அண்ணே,
அண்ணே, இந்த ஸ்டேஜுக்கு மேல இருக்க சின்ன பையன் எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்க. அண்ணே, ஸ்டேஜுக்கு மேல இருக்கிற நபர் எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. அப்புறம் காவல்துறை வந்துருவாங்க. அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள வல்லத்திரக்கோட்டை திரு அருண் அம்பாள் ஏஜென்சி பெட்ரோல் பங்க் அவர்களுக்கு குன்னமுறுப்பு ஏவிஎஸ் பெட்ரோல் பங்க் உரிமையாளர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்களுடைய மிரட்டல் நாயகன் ஜல்லிக்கட்டு புகழ் வசீகரா விஜய் சார்பாக தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பட்டுக்கோட்டை சேந்தங்கோட்டை காமாட்சி அம்மன் துணையோடு அரவிந்தன் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
கண்கள் முறைக்க, ஆள்கள் நாளும் வெட்டி உழைக்க,
காது வெறிக்க, உன்னை தொடுவோம் நெஞ்சம் குத்தி கிழிக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவாரஞ்சம் பதற வைக்க,
மாண்புகள் பார்த்து
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் விட்டு விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
கருப்பருடைய வீரர்களுக்கு கவனம், தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய காதலிகளையும் நினைச்சு கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க. சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலம் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை செதிரான.
வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
விசில் சத்தமா?
எங்க நாம போட்டினால் இல்லையா போட்டி?
நீட்டி அடிக்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
பிடித்து 3 2 1 எங்க பாப்பா?
எங்கே பார்ப்போம்? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரவிந்தன் காரி காலையா மேல வரவு கிஷோர் எங்க பாப்பா? சீட்டி எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, பிரகாஷ் எந்திரிச்சிருங்க.
எங்க
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அரவிந்தன் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா
இந்த அணியிலே விளையாடக்கூடிய வீரர்களுக்கு தனி சிறப்பு ஒன்று. அருமைக்குரிய அன்பு சகோதர நம்பர் 19 வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் சென்ற இடமெல்லாம் தனக்கு தானே புகழை தேடும் அவரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற ஸ்கெட்ச் விஸ்வா என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பார்ப்போம், பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மேல வரதா சேர்ந்த கோட்டையா? எங்க பாப்பா?
எங்கே பார்ப்போம், எங்கே பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தட்டுங்கள்,
மேல ஒரு ஆள் சீட்டி வீரர்கள் நேரங்கள் நெருங்கிவிட்டன, ஓட்டினால் இல்லையா ஓட்டு எங்க பாப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன. எங்க வருவான்? அண்ணே, மாட்ட
காளையா காளையா
மாட்ட
நடந்து முடிந்த சுற்றில் தனது 50வது களத்திலே வடமஞ்சு விரட்டின் ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற, தேசியமும் தெய்வீகமும் தனது இருகண்களாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டில் இதுவரை தோல்வியை காணாத ஒரே அணியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கருப்பர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே.